பர்த்டேப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கேட்டதெல்லாம் வாங்கி தரீங்க. I love யூப்பா.
Happy birthday. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். 16 வயசில் நீ எடுத்து கொடுத்த புடவை, அப்புறம் ஜாக்கெட்டு எல்லாம் அம்பத்தூரில் போய் எடுத்து கொடுத்தது இன்னும் எனக்கு மனசில் அப்படியே நிற்கிது. மறக்கவே மாட்டேன் அம்மா.
பூபதி, happy birthday.
பர்த்டேப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love யூப்பா.
ஹாப்பி பர்த்டே மாமா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவீங்க. எங்கள் அப்பா அம்மாவோட உங்களை ரொம்ப பிடிக்கும். I love you மாமா.
Wish you many more happy returns of the day மாமா. நீங்களும் அக்காவும் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் உங்கள் ட்ரீம் எல்லாம் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணணும்.
Hi sir, wish you happy birthday, my dear sir. ரொம்ப நாள் வாழணும் சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். டென்ஷனே இல்லாமல் இருக்கணும். God bless you, my sir.
Hi sir, wish happy birthday sir. எப்பயும் எப்பவுமே ஜாலியாக இருக்கும் sir.
Hi sir, wish you many more happy returns of the day. All best.
Hi sir, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Hi sir, wish you many more happy returns of the day sir.
Hi sir, துன்பம் விலகி இன்பம் பெருகிட இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் sir.
Bhuvi sir, tomorrow morning between happy birthday. Thank you very much. Kind of you.
வெற்றிகள் தழுவிட, தோல்விகள் விலகிட, இன்பங்கள் பெருகிட இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் sir.
Happy returns of the day Boopathi sir. Life long Saranya அக்கா கூட ஹாப்பியாக இருக்கணும். உங்கள் ஃபேமிலி கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்.
எங்களை உயர்த்த இந்நாளில் பிறந்து பல அதிசயங்கள் செய்து எங்கள் மனதில் உயர்ந்த இடத்தில் இருந்து எங்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாய் இருக்கும் உங்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Sir, happy birthday sir. உங்களுக்கு 39 வயசுன்றாங்க. ஆனா 39 வயசு மாதிரிலாம் தெரியல, 29 வயசு மாதிரி தான் இருக்கு. ஐயா, நீ இல்லாம போனா இந்த கம்பெனியே எனக்கு வானா. ஐயா, ஐயா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா.
சார், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார். அப்புறம் என்னோட இந்த வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமா நான் உங்களை தான் பாக்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதே மாதிரி நீங்க இன்னும் நிறைய பிறந்தநாளை கொண்டாடணும். இப்ப இருக்கிற நீங்க நிலைமையை விட ஒரு 10 மடங்காவது நீங்க உயரணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார். Happy birthday sir.
இன்று போல் என்றென்றும் பல்லாண்டு நூறாண்டு காலம் நீங்களும் சரண்யா மேடமும் வாழணும். Wish you happy birthday.
Sir, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் sir.
Sir, happy birthday. Life long சந்தோஷமா, மனசு நிம்மதியோட, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தோட இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். லைஃப்பில் இன்னும் மேலே நீங்கள் போகணும், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் அச்சீவ் பண்ணணும், இன்னும் நல்ல விஷயம்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்கணுன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
Once again happy birthday sir.
Hi sir, wish you many more happy returns of the day. எப்பயும் ஜாலியாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். இன்னும் நீங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போய்கிட்டே இருக்கணும். அக்கா கூடயும் பாப்பா கூடயும் எப்பயும் ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும். Happy birthday sir.
Hi Boopathi Bhaiya, wish you many more happy returns of the day. இப்போ எல்லா வீடியோஸ் பாத்தியா? பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சா உனக்கு? இந்த சந்தோஷம் வந்து லைஃப் லாங் ஃபுல்லா உன்னோட முகத்துல இருக்கணும்ட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சந்தோஷத்தோட இதுக்கப்புறம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணு. One second happy birthday. Love you Purusha. Bye.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பா. வரும் வருடம் உங்களுக்கு இனிமையான வருடமா இருக்க என் வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு நல்ல வளமும் நல்ல உடல் நலமும் தரணுன்ட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். 10 வருஷம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து கற்றுட்டு இருந்திருக்கேன். இன்னைக்கு அதை செயலும் படுத்துகிறேன். கூடியே இருந்து உங்களோட உழைப்பை பார்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. கடவுளை வேண்டிக்கிறேன். ஜாலியாக இருங்க. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஹாப்பி பர்த்டே நண்பா.
Happy birthday Boopathi sir. உங்களை சாருன்னு சொல்கிறத விட அண்ணன் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ வருஷமாக அப்படி தான் எனக்காக நீங்கள் இருந்திருக்கீங்க. வாழ்க்கையில் நல்லா வளர்ந்துன்னு வரீங்க சார். இன்னும் மேலும் மேலும் நீங்கள் வளரணும். அதுக்கு ஒரு காரணமாகவும் சப்போர்ட்டாகவும் கண்டிப்பாக நான் இருப்பேன். உங்களுக்கு தெரியும் அது. இந்த வளர்ப்போடு சேர்த்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் இன்னும் இன்னும் வரணும் சார். கண்டிப்பாக வரும். வேறு என்ன, ஹாப்பி பர்த்டே சார். சந்தோஷமாக இருங்க.